வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் ஏழை மக்களுக்கு 3 கோடி வீடுகள் கட்டித்தரப்பட உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். மகா கும்பமேளா சுற்றுலா வளர்ச்சிக்கும் பெரிய அளவில் பங்களிக்கும் என்று மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் மகிழ்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் தமது அரசு எப்போதும் துணை நிற்கும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. ஆசிய கோப்பை படகுப் போட்டியில் இந்தியா 4 தங்கப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் ஏழை மக்களுக்கு 3 கோடி வீடுகள் கட்டித்தரப்பட உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் சோனாமார்க் சுரங்கப்பாதையை இன்று திறந்து வைத்து அவர் பேசினார். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் 4 கோடி குடும்பங்களுக்கு வீட்டு வசதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் லட்சக்கணக்கானோர் இலவச மருத்துவ சிகிச்சை பெற்று வருவதாக அவர் கூறினார். நாடு முழுவதும் உயர்கல்வி நிறுவனங்களை மத்திய அரசு புதிதாக ஏற்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்டுவதில் சுற்றுலாத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். மகா கும்பமேளா சுற்றுலா வளர்ச்சிக்கும் பெரிய அளவில் பங்களிக்கும் என்று மத்திய சுற்றுலா மற்றும் கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் கும்பமேளா இன்று தொடங்கியுள்ள நிலையில் எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டியில் அவர் இதனை தெரிவித்தார். கும்பமேளாவை பார்வையிட வரும் வெளிநாட்டு சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். நாட்டின் கலாச்சார பெருமையை எடுத்துரைக்கும் வகையில் சுற்றுலா திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறினார். சமூக ஏற்றத்தாழ்வுகளை அகற்றி சமூக நீதியை நிலைநாட்டிட அனைவரும் வள்ளலார் வழியினை பின்பற்றிட வேண்டும் என்று தமிழக ஆளுநர் திரு RN Ravi கேட்டுக் கொண்டுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூரில் வள்ளலாரின் விவேகம் அறக்கட்டளை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். அமைதி, சன்மார்க்கம், அனைவரும் சமம் போன்றவற்றை போதித்த வள்ளலாருக்கு ஆளுநர் மாளிகையில் சிலை வைத்து தாம் வழிபாடு செய்ததாகவும் அவர் கூறினார். தீண்டாமையை ஒழிக்கவும் சாதி பாகுபாடுகளை களையவும் தங்களால் முடிந்த உதவிகளை பிறருக்கு செய்ய வேண்டும் என்று வள்ளலார் பாடுபட்டதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் சமூக நீதி பற்றி பேசி வரும் நிலையில் ஏற்றத்தாழ்வுகள் இன்னும் ஒழிக்கப்படவில்லை என்றும் அவர் கூறினார். வள்ளலாரின் வழியை பின்பற்றினாலேயே ஏற்றத்தாழ்வுகள் முழுமையாக அகற்றப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். வள்ளலார் வழியினை பின்பற்றுவதோடு வள்ளலார் பக்தராக உள்ள திரு நரேந்திர மோடி நமக்கு பிரதமராக கிடைத்துள்ளதாகவும் திரு RN Ravi கூறினார். விவசாயிகளின் மகிழ்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் தமது அரசு எப்போதும் துணை நிற்கும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். பொங்கல் பண்டிகை நாளை கொண்டாடப்படுவதையொட்டி அவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் இதனை தெரிவித்துள்ளார். தமிழகம் அனைத்து துறைகளிலும் தற்போது முன்னிலையில் உள்ளதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
பொங்கல் தொகுப்பு பெறாத குடும்ப அட்டைதாரர்களுக்கு அவற்றை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி கூறியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே அமைந்துள்ள பாலாறு, பொருந்தலாறு அணையிலிருந்து பாசனத்திற்காக இன்று தண்ணீரை திறந்துவிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். பொங்கல் பண்டிகை முடிந்த பின்னரும் பொங்கல் தொகுப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். விவசாயிகள் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். புகையற்ற போகியை கொண்டாடியதற்காக ஒத்துழைப்பு அளித்த அனைத்து தரப்பினருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கூறியுள்ளது. இது தொடர்பாக அந்த வாரியம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் நேற்றைய தினம் காற்றின் தரக் குறியீடு 45 முதல் 74 வரை பதிவானதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நேற்றிரவு 8 மணி தொடங்கி இன்று காலை 8 மணி வரை இது 92 முதல் 172 வரை பதிவானதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காற்றின் தரக்குறியீடு திருப்திகரமாக இருந்ததன் காரணமாக சென்னையில் விமான சேவைகள் பாதிக்கப்படவில்லை என்றும் அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சமூக வலைதளத்தில் விடுத்துள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ள அவர், சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லை அளிக்கப்பட்டதாக வெளியான தகவல் தமக்கு அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டவருக்கு அதிகபட்ச தண்டனை கிடைக்கப் பெறுவதை திமுக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழகம் முழுவதும் சமத்துவ பொங்கல் விழாக்கள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் மாணவர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பொங்கல் விழா எல்லா பகுதிகளிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அனைத்து தரப்பினரையும் ஒன்றிணைக்கும் வகையில் சமத்துவ பொங்கல் விழா சேலம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவினையொட்டி நாட்டுப்புற கலைஞர்கள் தங்களது நிகழ்த்து கலையை செய்து காட்டினர். தாரை தப்பட்டை முழக்கத்திற்கு மாணவ மாணவியர் நூற்றுக்கணக்கானோர் ஒன்றிணைந்து நடனமாடிய காட்சி கிராமத்து திருவிழாவினை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்திருந்தது.
இதனையடுத்து சூரிய பொங்கல் வைக்கப்பட்டு அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டது. பேராசிரியர்கள், மாணவ மாணவியர் என பல்வேறு தரப்பினரும் ஒன்றிணைந்து கொண்டாடிய சமத்துவ பொங்கல் விழா சந்தோஷத்தை அள்ளித்தரும் நிகழ்வாக அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.
திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் நாளை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
குமரிக்கடல் பகுதிகளை ஒட்டியுள்ள பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக அடுத்து வரும் 3 நாட்களுக்கு தென் தமிழக மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் ஏனைய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை நாளை 14ஆம் தேதியன்று திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. அடுத்து வரும் 3 நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்து வரும் 3 நாட்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். தூத்துக்குடி மாவட்டத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பிற்கு கூடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஆல்பர்ட் ஜான் கூறியுள்ளார். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மழைவாழ் குடியிருப்புகளுக்கு சாலை வசதி ஏற்படுத்துவது தொடர்பாக ஆட்சியர் திரு கிறிஸ்துராஜ் இன்று ஆய்வு மேற்கொண்டார். சிவகங்கை மாவட்டம் கீழடியில் இன்று நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் ஆட்சியர் திருமதி ஆஷா அஜித் பங்கேற்றார். நாமக்கல் மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆட்சியர் திருமதி உமா அறிவுறுத்தியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் விவசாயிகள் ராபி பருவத்திற்கான பயிர் காப்பீடு செய்யலாம் என்று ஆட்சியர் திருமதி சந்திரகலா கூறியுள்ளார். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சுற்றுலாத்துறை சார்பில் சமத்துவ பொங்கல் விழா இன்று கொண்டாடப்பட்டது. கள்ளக்குறிச்சியில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை படகு போட்டியில் இந்தியா 4 தங்கப்பதக்கங்களை வென்றது. ஹாங்காங்கில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் 200 மீட்டர் ஒற்றையர் பிரிவில் பார்வதியும், மகளிர் 500 மீட்டர் இரட்டையர் பிரிவில் பார்வதி பூஜா இணையும், ஆடவர் 500 மீட்டர் பிரிவில் ஞானேஸ்வர் சிங்கும், 200 மீட்டர் பிரிவில் சுனில் சிங்கும் தங்கப்பதக்கம் வென்றனர். இப்போட்டியில் இந்தியா 7 தங்கம் 1 வெள்ளிப் பதக்கம் வென்றது. உலகக்கோப்பை கோகோ போட்டி வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் இன்று புதுதில்லியில் தொடங்குகிறது. ஆடவர் பிரிவில் இந்தியா, பூட்டான், பெரு உட்பட 20 நாடுகளும், மகளிர் பிரிவில் இந்தியா, மலேசியா, ஈரான் உட்பட 19 நாடுகளும் இதில் பங்கேற்கின்றன. இன்றிரவு 8:30 மணியளவில் நடைபெறவுள்ள முதல் போட்டியில் இந்தியா நேபாளத்தை எதிர்கொள்கிறது. இப்போட்டியின் காலிறுதி ஆட்டங்கள் 17ஆம் தேதியும், அரையிறுதி ஆட்டங்கள் 18ஆம் தேதியும், இறுதிப் போட்டி 19ஆம் தேதியும் நடைபெறவுள்ளன.
போபாலில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சிராக் துஹான், தேவ் ஜாவியா இணை பட்டம் வென்றது. IPL cricket போட்டியில் பஞ்சாப் அணியின் கேப்டனாக ஸ்ரேயஸ் ஐயர் நியமிக்கப்பட்டுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் ஏழை மக்களுக்கு 3 கோடி வீடுகள் கட்டித்தரப்பட உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். மகா கும்பமேளா சுற்றுலா வளர்ச்சிக்கும் பெரிய அளவில் பங்களிக்கும் என்று மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் மகிழ்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் தமது அரசு எப்போதும் துணை நிற்கும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. ஆசிய கோப்பை படகு போட்டியில் இந்தியா 4 தங்கப் பதக்கங்களை வென்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.